It's about சினிமாவில் இந்த எப்படிலாம் நான் விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, CookuWithComaliSeason6ஓட இந்த வாரத்தோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, குட்டி குழந்தைகள் வந்து இந்த வாரம் வராங்க. கிட்ஸ் ஸ்பெஷல் அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸை வச்சு தான் வந்து அந்த கோமாளிகளுக்கான ஒரு செலெக்ஷனே வந்து நடக்குது. ஸோ கொஞ்சம் என்டர்டெய்னிங்காகவும் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம shabana வந்து ஒரு குட்டி பாப்பா கிட்ட வந்து சொல்லி அனுப்புகிறாங்க, நீ உங்கள் உள்ளே போன அப்படின்னா உன்ன மாதிரியும் என்ன மாதிரியும் வந்து ஒரு சின்ன பாப்பா இருப்பார், அவரை கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜு கவுண்டர் கொடுக்குறாங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிமா பாப்பா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா அந்த பாப்பா வந்து உள்ளே போகுது. உள்ளே போனோடனே வந்து சுனிதாவை வந்து கூப்பிட்டுட்டு வருது. ஸோ உடனே வந்து என்ன சொன்னாங்க, என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி கேட்டது. புகழ் வந்து கேட்குறாரு, இல்லை பாப்பா மாதிரி இருப்பாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னோடனே டக்குன்னு வந்து புகழ் வந்து பாப்பா மாதிரி வந்து ஆக்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா சுனிதா கேட்குறாங்க, என்ன ஏன்ப்பா நீ செலக்ட் பண்ண அப்படின்னு. நீங்கள் தான் பாப்பா மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனே கூட்டிகிட்டு போகிறாங்க. போனோடனே வந்து shabana வந்து ஷாக் ஆகுறாங்க பார்த்துட்டு, ஐயோ நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்கள் யாரை கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்ன ஏன் கூப்பிட்ட அப்படின்னு கேட்டதுக்கு, பாப்பா மாதிரி இருக்காங்க அதனால தான் நான் சுனிதாவை கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னோடனே அவங்களுக்கு வந்து ஒரே வெக்கம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். எபிசோட் வந்தோடனே அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லா Cooku with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.